தஞ்சாவூர் தமிழனின் அடையாளம். அந்த பெரிய கோயிலை பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க. அதுவும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணி அலங்காரத்தில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. 15ஆம் தேதி நவம்பர் 15 நேற்று நடந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க வாய்ப்பு கிடச்சிதுங்க. As usual Mahindra World City Paranur railway ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சுங்க towards Chengalpattu. அதாவது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டியில் நிற்காது. எனக்கு நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் செங்கல்பட்டுங்க. செங்கல்பட்டில் காலையில் 8:45க்கு வந்து பார்த்திங்கன்னா சோழன் எக்ஸ்பிரஸை பிடிக்கணுங்க. பேரை கேட்டாலே ஒரு வைப்ரேஷன் வருது இல்லைங்களா? சோழன் எக்ஸ்பிரஸ் தஞ்சாவூருக்கு போகுது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து தான் கிளம்புது. சென்னையிலேருந்து வரவங்க நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் தாம்பரம் இல்லை வேறு எந்த ஸ்டேஷனோ பார்த்து ஏறிக்கலாம். ஸோ எனக்கு வந்து 8:45க்கு ட்ரெயினில் போகிறதே ஒரு சுகங்க. அதுவும் டே டைமில் ஒரு விண்டோ சீட்டு கிடச்சி அதில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? அதுவும் அந்த மான்சூன் சீசனில் சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சு எல்லா இடத்துலையுமே க்ரீனரியாக இருக்கும். ஸோ ஐப்பசி மாதம்னாலே நம்மளோட மான்சூன் சீசனு. பரனூர்லேருந்து செங்கல்பட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி போகிறேன். பரனூர் டு செங்கல்பட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு மலை, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குளவை லேக்கு. இந்த குளவை லேக்கை தாண்டினாலே செங்கல்பட்டு வந்துடும். ஜஸ்ட்டு 5 to 7 minutes ride தான் பரனூர்லேருந்து. 8 மணிக்கு ட்ரெயின் ஏறிட்டேன். 8:10க்கெலாம் போயிடுவேன். கொஞ்சம் குஷன் வச்சுக்கிட்டேன், ஏன்னா 8:45க்கு நான் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பிடிக்கணும். ஸோ இதுக்கப்புறமும் ஒரு ட்ரெயின் இருக்குது பரனூர்லேருந்து செங்கல்பட்டுக்கு. பட் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. செங்கல்பட்டு காஞ்சிபுரம்லாம் பார்த்திங்கன்னா தொண்டை மண்டலம்னு சொல்லுவாங்க. பல்லவனோட ராஜ்யம். ஸோ பல்லவனோட ராஜ்யத்திலேருந்து சோழனோட ராஜ்யத்துக்கு போகிறோம். அதாவது செங்கல்பட்டுலேருந்து தஞ்சாவூர் போகிறோம். ஆக்சுவலாக 8:45க்கு செங்கல்பட்டுலேருந்து கிளம்புற ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 o'clock ரேஞ்சில் தஞ்சாவூருக்கு போயிடுங்க. ஸோ 2 o'clock railway ஸ்டேஷன்லேருந்து நான் கூகுள் மேப்பை பார்த்துட்டேன். தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். செங்கல்பட்டு வந்தாச்சுங்க. பரனூர்லேருந்து செங்கல்பட்டு வந்தாச்சு. ஸோ தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 2 o'clockலாம் போயிடும். ஸோ ஒரு 2 கிலோமீட்டர் தான், நம்ம நடந்தே வந்து கோயிலுக்கு போயிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிட்டன் ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா உழவன் எக்ஸ்பிரஸ்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 9:55க்கு தஞ்சாவூர்லேருந்தே கிளம்புது. அது ஸ்டார்டிங் பாயிண்ட்டே தஞ்சாவூர் தான். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் 2 o'clockலேருந்து நைட்டு ஆல்மோஸ்ட் 9:30 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ சூப்பராக அந்த கோயிலை மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா 1 டே ஜேர்னி போதுங்க. ஸோ எனக்கு வந்து ஐடியா என்னென்னா இன்றைக்கி கோயிலை பார்த்துட்டு அன்னாபிஷேகம் பண்ண சிவனை பார்த்துட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் எய்மு. ஸோ அதனால தான் இன்றைக்கி நைட்டே நான் ரிட்டர்ன் வர போகிறேன். ட்ரெயின் ஓரளவுக்கு கரெக்டாகவே வந்துடுச்சுங்க. 8:50க்கெலாம் வந்துடுச்சு. ட்ரெயின் ஏறியாச்சு, வந்தாச்சுங்க. சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்கள் நகரமாகவே இருக்குது இந்த ரூட்டு. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படிங்கிற சொல்கிற தஞ்சாவூரோட பவுண்ட்ரிக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்குமே நெற்பயிர்கள் தான். ஸோ அதனால தான் இந்த டெல்டா பகுதி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வர்றதுக்காக தாங்க சொல்லுவேன் நான். டே டைமில் ட்ரெயினில் ஒரு விண்டோ சீட்டு கிடச்சி வர்றது சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்தில் இன்னுமே நல்லா இருந்தது. அப்பப்போ தூறல் போட்டுக்கிட்டே இருந்தது. பட்டு ஜேர்னி ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ 1:45 நம்மளோட ஷெடியூல்டு அரைவல். 1:42 ஆல்மோஸ்ட் ஒரு 1:50 1:55க்கெலாம் வந்துடுச்சுங்க. தஞ்சாவூர் வந்தாச்சுங்க. So on time. So 2 o'clock range. So இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து கோயிலுக்கு போக போகிறோம். நடுவில் ஏதாவது ஒரு காஃபியை சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ட்ரெயின்லேயே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டேன். லெமன் ரைஸ் அதெல்லாம் கிடச்சிது. ஸோ சாப்பிட்டாச்சு. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கு வந்த ஒரு ஃபீலிங்கு சூப்பராக இருந்தது. ஒரு பிஸியான லைஃப் கிடையாது. சென்னை வாசிகளுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு அழகான ரயில்வே ஸ்டேஷன், சின்ன ஊர், ஆனால் எல்லா வசதியும் இருக்குது. ஸோ அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்கேன். தஞ்சையை தலைநகரமாக கொண்டு இந்த பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லுவாங்க. ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம தமிழக அரசுமே பார்த்திங்கன்னா அவரோட அந்த சதய நட்சத்திரத்தில் அவர் பிறந்த நாளை வந்து பார்த்திங்கன்னா அரசு விழாவாக அதை வந்து சிறப்பித்து செய்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதி, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்துக்கும் கம்மியான நாட்களில் பார்த்திங்கன்னா இந்த தஞ்சாவூரே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர விழா கோலம் பூண்டிருந்தது. 1039வது சதய விழா அப்படின்னு சொல்கிறாங்க. 1039 நாட்டிய கலைஞர்கள்லாம் வந்து பரதநாட்டியம் ஒன்றா சேர்ந்து ஆடியிருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது அதையும் பார்க்கணுன்னு ஆசை. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சதய விழா பார்க்க முடியல. அட்லீஸ்ட் அன்னாபிஷேகத்தையாவது பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு கோயிலுக்கு போகலாம் வாங்க. பெரிய கோட்டை மதில் மாதிரி இருக்கும். அது உள்ள ஒரு நுழைவாயில் இருக்கும். இதுதாங்க மராத்தா என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மராத்தா நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கடந்து போகும்போது கலை நுட்பத்தோட ஒரு பிரம்மாண்டமான அழகான கோபுரம் நம்மளை வரவேற்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கேரளாந்தகன் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் கடந்து மூன்றாவதாக ஒரு கோபுரத்தை பார்ப்பீங்க. அதுதான் ராஜராஜன் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று கோபுரத்தை கடந்து நம்ம உள்ளே போனோம்னா பிரம்மாண்டமான நந்தியும் அதுக்கு பின்னாடி கருவறைக்கு மேலே பிரம்மாண்டமான கோபுரமும் நம்ம வரவேற்குங்க.
இது ஐநா பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட இடங்களில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஒன்று. அதாவது வாழும் சோழர்களின் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரோட மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய கோவில். அதுக்கப்புறம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்க ஐராட்டரஸ்வரர் கோயில். இந்த 3 கோயிலுமே பார்த்திங்கன்னா, தஞ்சை பெரிய கோயில், இது மூணுமே பார்த்திங்கன்னா ஐநா பாரம்பரிய பாதுகாக்கப்பட வேண்டிய சின்னமாக, அதாவது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால் ASI, archaeological society of India, இதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கங்க. இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா 3, 3:30 இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட கருவறை, அதாவது பிரதான நுழைவாயில் மூடி இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் கோயிலோட வளாகத்தில் இருக்கான் நந்தி மண்டபம், மற்ற சிற்பங்களை வெளியே இருந்து பார்க்கலாம். ஸோ 4:30 மணி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குது. அதனால் கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. 4:30 மணிக்கு மேலே தான் அந்த அன்ன அலங்காரத்தோட பிரம்மாண்டமான பிரகதீஸ்வரர் காட்சி கொடுக்க போகிறாரு. ஸோ அது வரைக்கும் நேரம் இருந்ததால் இந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே, எல்லா தமிழர்களுமே அவங்களோட 5லேருந்து 10வது வயதுக்குள்ளேயே இந்த கோயிலை பற்றி நிறைய தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதனால் பெருசாக சொல்கிறதுக்கு எனக்கு புதுசாக ஏதாவது தெரியுமாங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்சதை, நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. ஸோ இவ்வளோ அழகான கோயில் பார்த்திங்கன்னா 11ஆம் நூற்றாண்டுலேருந்து 16ஆம் நூற்றாண்டு வரை பலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சோழர்கள், அதுக்கப்புறம் வந்த நாயக்கர்கள், விஜயநகரத்தார், அப்புறம் ஃபைனலாக மராட்டியர்கள், இவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு நிறைய கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி உள்ளே போகும்போதே ஒரு நந்தி மண்டபம் இருக்கும். அதற்கு முன்னாடி ஒரு மண்டபம், முக மண்டபம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மகா மண்டபம் கருவறையோட கனெக்ட் ஆகுங்க. அழகான ஒரு செவ்வக வடிவில் பிரதான கோயில் இருக்கும். அது வந்து இந்த சிமெட்ரிக்கல் ஷேப், அதாவது ஒரு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி, கட் பண்ணிங்கன்னா ஈக்குவலாக இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு மெயின் கோயில். ஸோ அவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. இந்த நந்தி பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்திகளில் ஒன்று. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்கும். இது நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் நிற்கும் போது தான் அது எவ்வளோ பெருசு, ஏன் இதை பெரிய கோயில் அப்படின்னு சொல்கிறங்கிறதே புரியும். உள்ளே இருக்க மூலவர்கள் அம்மன், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், விநாயகர், முருகர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருப்பாங்க. முருகர் அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா 6 முகத்தோட பெரிய மயிலில் வள்ளி தெய்வானையோடு இருப்பார். அம்மனும் வந்து ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. நம்ம லிங்கத்தை பற்றி சொல்லவே தேவையில்ல.
உலகத்திலேயே பெரிய லிங்கம் இதுதான். அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கருவூரான் சன்னதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சித்தர் தான் வந்து கருவூரார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் வந்து இந்த கோயிலை கட்டும்போது மேற்பார்வையிட்டு கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அழகான அமைப்புகள். அந்த தட்சிணாமூர்த்தியுமே பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருப்பார். இந்த ஒவ்வொரு சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி இவங்களுக்கு எல்லாமே எவ்வளோ பெரிய கோயில். இவங்கள பார்க்குறதுக்கே நீங்கள் வந்து படியில் ஏறி போகணும். அதுவே அதாவது இந்த கோயிலே மலை, அதாவது தட்சிண மேரு அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கில் இருக்க ஒரு பெரிய மலை, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு மலை மேலே கோயில் இருக்கிறதா கணக்கு. உத்தரமேரூரை வந்து பார்த்திங்கன்னா உத்திரம்னா வடக்கு, இது தெற்கு, தெற்கில் இருக்க மலை அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூரை வந்து தட்சிண மேருன்னு சொல்லுவாங்க. உத்தரமேரூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பகுதியில் இருக்க உத்தரமேரூர் பார்த்திங்கன்னா உத்திரம் அப்படின்னா வடக்கு, வடக்கில் இருக்க மலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். ஸோ உத்திரமேரூர், தஞ்சாவூர் இங்கே இருக்க கோயில்கள்லாம் வந்து மிக்க சிறப்பு வாய்ந்தது. அவ்வளோ அழகான சிற்பங்கள். இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா 16 அடுக்கு இருக்கும். அதில் 13 அடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டேப்பர், அந்த சாய்வாக சாய ஆரம்பிச்சிருக்கும். முதல் 3 அடுக்கில் அழகான சிற்பங்கள், சிவனோட வெவ்வேறு வடிவமான உருவங்கள், வெவ்வேறு விதமான அவதாரங்கள், அதுக்கப்புறம் அவரோட டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் டான்ஸ்ன்னுவாங்க இல்லையா, அதனோட அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, எத்தனை நாள் இருந்தாலுமே பத்தாது. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மழை வேறு கொஞ்சம் பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளவுடு என்னோடய கேமராவில், அதாவது மொபைலில் தான் எடுத்தேன். அதுலேயும் நிறைய தண்ணி பட்டுகிட்டே இருக்கிறதால சரியாக என்னால் கவர் பண்ண முடியுதானே எனக்கு தெரியல, எதை எடுக்கிறேன்னே தெரியல, சாரி. பட் இதை வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு ஃபீலிங் நல்லா இருந்தது. கேமராவில் கவர் பண்ண முடியுதா அப்படிங்கிறது, எவ்வளோ பெரிய கேமரா, சக்தி வாய்ந்த கேமராக்களாலே இந்த கோயிலை வந்து கவர் பண்ண முடியுமாங்கிறது தெரியாது. என்னோடது ஒரு சின்ன மொபைல் கேமரா. ஸோ இந்த நேரத்தில் மழையும் பெஞ்சிட்டு இருந்ததால் நான் எதை என்னால் கவர் பண்ணுறேன்னு தெரியல. பட் இந்த டைமில் இந்த கோயில் வளாகத்தில் இருக்கிறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு வைபு. இது பார்த்திங்கன்னா இந்த முருகர் கோயில், இது வந்து 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்க சிற்பங்களில் பார்த்திங்கனாலே ரொம்ப அழகாக இருக்குது. கையில் வந்து பார்த்திங்கன்னா கேடயம், வாள் அப்படின்னு சொல்லிட்டு துவார பாலகர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோ அருமையாக இருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு சிற்பங்களையுமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே படம் எடுக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எடுக்க முடியுமோ பார்த்துக்கிட்டே இருக்கேன். நம்மக்கிட்ட நிறைய டேட்டா, நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்குங்க. இந்த டேட்டா இல்லை இந்த ஃபேக்டை வச்சு நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க.
ராஜராஜ சோழன் ஆகட்டும், ராஜேந்திர சோழன் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையான வயதில் அரியணையில் ஏறலைங்க. நமக்கு எல்லாருமே இந்த பொன்னியின் செல்வம், கல்கி எழுதின கதையாகட்டும், அதற்கு அப்புறம் வந்த படமாகட்டும், இதெல்லாம் நிறைய பார்த்ததால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது அந்த சூழ்நிலையில் அவங்க சித்தப்பாக்காக அரியணையை விட்டுட்டு கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேலே தான் ராஜராஜ சோழனே அரசனாகிறாரு. அவரோட பையன் ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா 45 வயசுக்கு மேலே தான் வந்து அரியணை ஏறி இருக்கலான்றாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே மிக சிறிய வயதிலேயே இளவரசனாக பட்டம் சூட்டப்பட்டு பல கடல் கடந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு தலைமை பண்புகளை வளர்த்து கொண்டு பல கலாச்சாரங்கள் பல மனிதர்களோட பழகி இவங்க அரியணையில் அமரும்போதே பயங்கர மெச்சூர்டோட உக்காடுறாங்க. அதனால தான் அவங்கள வந்து மக்கள் இன்றைக்கும் போற்ற அளவுக்கு ஒரு பெரிய அரசனாக வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்காங்க. பாருங்கள், அன்ன அலங்காரத்தில் சிவபெருமான், பெருவுடையான், எம்பெருமான். இந்த வெளியே இருந்து வீடியோ எடுக்க அலோ பண்ணாங்கங்க. நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நானும் வீடியோ எடுத்தேன். ஸோ சூப்பரான ஒரு தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இந்த இரவு வெளிச்சத்துலேயே இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம்னா, ராஜராஜ சோழனும் சரி ராஜேந்திர சோழனும் சரி ரொம்ப வயதான பிறகே வந்து அரசனாக பதவி ஏற்றிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இன்னும் முன்னாடியே பதவி ஏற்று இருந்தால் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. பட் இவங்களோட maturity level, problem solving skills, திட்டமிடுதல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களோட வயது, இவங்க கடந்து வந்த பாதையை நினைவுபடுத்துங்க. எவ்வளோ ஏரிகள், நிலங்களை அப்போவே அளந்து அவங்களுக்கு வரி விதிச்சிருக்காங்க. வரி விதிச்சிருதுன்னா சாதாரணமாக கிடையாதுங்க. அவங்களுக்கு தேவையான நீர்ப்பாசனம், ஏரிகள், கால்வாய்கள் இதெல்லாம் வெட்டி இந்த ஏரிகளை பராமரிப்பதற்காகத்தான் வரி வசூலிச்சிருக்காங்க. அதனால் அவங்களோட ப்ரொடக்ஷன், அதாவது விளைச்சல் நிறைய இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகளை இவங்க பண்ணியிருக்காங்க. மக்களோட பழகியதால், வெவ்வேறு நாடுகளுக்கு பயணித்ததால் தான் இவங்களோட லீடர்ஷிப் ஸ்கில்லு. ராஜேந்திர சோழன் நினைத்திருந்தால் என்ன வேணால் இதை விட பிரம்மாண்டமான கோயில் கட்டியிருக்கலாம். இருந்தாலுமே அப்பாவோட சாதனையை மிஞ்சக்கூடாது அப்படிங்கிற தந்தையோட சாதனையை மிஞ்சி நம்ம கோயில் இருக்கக்கூடாதுன்னு தான் ஜெயங்கொண்டம் கோயில் பார்த்திங்கன்னா லிங்கமாகட்டும் சரி, அந்த பெரிய கோபுரமாகட்டும் சரி, ஒரு அடி கம்மியாக தான் இருக்கும் தஞ்சை பெரிய கோயிலை விட. அதனால தான் இது பெரிய கோயில். பட் அவரை நினைத்திருந்தா, அதாவது கடல் கடந்து கடாரம் கொண்டான் என்று பெயரெடுத்த ராஜேந்திர சோழன் நினைத்திருந்தால் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை விட பெரிய சாதனையை பண்ணியிருக்கலாம். பட்டு பண்ணலை. அப்பாவோட சாதனை தான் பெருசாக இருக்கணும். இந்த மெச்சூரிட்டி எல்லாருக்கும் வருமாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா உருவாக்குறது எவ்வளவு கஷ்டமோ அதை விட அதை கட்டி காப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டங்க. ராஜராஜ சோழன் ஆகட்டும், ராஜேந்திர சோழன் ஆகட்டும், இந்த விஷயத்தில் ரெண்டு பேருமே சூப்பராக பணியாற்றி இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கடல் வழி, அதாவது 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஐரோப்பியர்களை பற்றி நம்ம பேசுகிறோம், அவங்கள கடல் வழியில் சிறந்திருக்காங்கன்ட்டு. ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்பே சுமத்ரா தீவு, கம்போடியா, கடாரம், மலேசியா, இந்த பகுதிகள், பாலி தீவு, இது எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் கொண்டு வந்து அவங்களோட பிஸ்னஸும் செஞ்சுருக்காங்க, அவங்களோட உறவுகளும் வைத்திருக்காங்க. ஸோ அதற்கான நிறைய சுவடுகள் பார்த்திங்கன்னா அங்கே போனீங்கன்னா தெரியும். அங்கே இருக்க கிங்டம், அந்த கோயிலோட பேர்கள்லேயும் தெரியும். ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு தமிழனும் கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு கோயில் இது, போயிட்டு வாங்க. அதே மாதிரி நைட்டு 9:45க்கு ட்ரெயினுங்க, உழவன் எக்ஸ்பிரஸ் தஞ்சாவூர்லேருந்து தான் கிளம்புது. ஆல்மோஸ்ட்டு 3, 3:30க்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு வந்தாச்சு. செங்கல்பட்டுலேருந்து ஃபஸ்ட்டு ட்ரெயின் பரனூர் மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கு 4 மணிக்கு. ஸோ வீட்டுக்கு 4:15க்கெலாம் வந்துட்டேங்க. Thank you.